வணக்கம் shrini tailor. நான் ரொம்ப நாளாக தைக்கணும்னு யோசித்து வச்சுருந்த பப் ஸ்லீவ் டிசைன் தான். வழக்கமான பப் ஸ்லீவ் டிசைன் தான், கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த சாரியில் உள்ள ப்ளவுஸ் கிளாத்தை ஸ்லீவோட பார்டருக்கு மட்டும் பைப்பிங் கொடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். சாரியோட பாடி கலரில் ஒரு காட்டன் செமி ரா சில்க் டைப்பில் ஒரு டிசைன் கிளாத் கிடச்சிது. அதை யூஸ் பண்ணி தான் இந்த ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். ஏன்னா இந்த சாரிக்கு கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு சாரி ப்ளவுஸை யூஸ் பண்ணாமல் நான் கொஞ்சம் இந்த டிசைன் கிளாத்தை எடுத்து இந்த பப் ஸ்லீவ் தைச்சிருக்கேன். பப் ஸ்லீவ் தனியாக பார்டர் தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்து தைச்சிருக்கேன். இது என்னோட எல்போ ஸ்லீவ் ஹைட் பன்னெண்டு, அடிப்பக்க ஹைட் எட்டு இன்ச் வச்சுருக்கேன். என்னோட ஸ்லீவ் அகலம் வந்து ஒம்போதரை இன்ச், அந்த ஒம்போதரை இன்ச் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களோட எல்போ ஸ்லீவ் ஹைட் எவ்வளவோ, எல்போ ஸ்லீவ் வித் எவ்வளவோ அந்த அகலம் மட்டும் வைங்க. ஆனால் ப்ளவுஸை மட்டும் ஒன்றரை இன்ச் அகலம் எக்ஸ்ட்ரா வைங்க. இப்போ ஒம்போதரை இன்ச் இந்த ஸ்லீவோட அகலம் இருக்குது. அதை விட ஒன்றரை இன்ச் பஃபோட வித்துக்காக அளவு எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட ஹைட் பன்னெண்டு இன்ச், அதை விடையும் மூணு இன்ச் ப்ளவுஸோட கிளாத்தில் பப்போட ஹைட்டுக்காக சேர்த்திடுங்க. மூணு இன்ச் அகலம் வந்து சுருக்கு வைக்கிறதுக்காக மார்க் பண்ணி இதே போல் கேவாக கட் பண்ணிவிடுங்க. மற்ற எல்லா இடமே லைனிங் போலவே நார்மலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவோட அடிப்பக்கத்துலேருந்து ஒரு ஏழு இன்ச் ஹைட் மார்க் பண்ணிவிடுங்க. பஃப் வித்துக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதையும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேரே நம்ம வந்து இதே போல் கோடு போட்டுக்கலாம். இந்த கோடு போட்ட இடம் வரையும் நம்ம வந்து இப்போ டபுள் தையல் போட போகிறோம். அந்த ஒன்றரை இன்ச் அகலத்தில் ஏழு இன்ச் ஹைட்டுக்கு ஒரு தையல் போடுங்க. அந்த தையல் மேலோடியே இன்னொரு தையல் போடுங்க. ஸ்லீவோட உள்பக்கம் இப்போ இதை விரித்து விட்டுட்டு அதனோட உள்பக்கத்தில் ரெண்டு பக்கமும் ஈவனாக துணியை விரித்து வச்சுட்டு ஒரு டம்மி தையல் போட்டு எடுத்துக்கலாம். எதுக்காக நம்ம டம் டம்மி தையல் போடுறோன்னா, இந்த ஸ்லீவுக்கு நம்ம பார்டர் கொடுத்த பிறகு இந்த டம்மி தையலை பிரித்து விட்டுருவோம். அதனால் இந்த தையல் தைக்கும்போது மட்டும் உங்கள் தையல் அளவை கொஞ்சம் பெருசாக வச்சிடுங்க. இதே போல் தையல் போட்டுருங்க. இதான் பேக் சைடு. இப்போ நம்ம சுருக்கு வைக்கலாம். சுருக்கு வைக்கிறதுக்கு இதே போல் மிஷின் ஊசி வச்சுட்டு குட்டி குட்டியாக சுருக்கு வைங்க. ஆனால் ஒரு சுருக்குக்குள்ளே இன்னொரு சுருக்கு போகாத முறைக்கு குட்டி குட்டியாக நெருக்கமாக சுருக்கு வைங்க. இப்படி வச்சாதான் அந்த சுருக்கு பார்க்குறதுக்கு நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம வச்சு முடிச்சாச்சு. இந்த ப்ளவுஸை பின்பக்கமாக திருப்பி சென்டர் நாச்சு மார்க் பண்ணி மார்க் பண்ணிவிடுங்க. லைனிங் கிளாத்லேயும் சென்டர் நாச்சு போட்டுட்டு ரெண்டு சென்டர் நாச்சும் சமமாக இருக்கிறாப்புல வச்சுட்டு ப்ளவுஸோட உள்பக்கத்தில் இதே போல் ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு நம்ம சுற்றியும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு கிளாத்தையுமே சேமாக தான் கட் பண்ணியிருக்கோம். பஃப்பை மட்டும் இதே போல் உள்பக்கம் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம அந்த ஸ்லீவை தைக்க வேண்டியதான். நம்ம லைனிங் கிளாத்லேயே உள்வளைவு ஒரு அரை இன்ச்சு கேவ் ஆல்ரெடி வளைச்சி வெட்டியாச்சு.
இப்போ எக்ஸஸாக இருக்க இந்த கிளாத்தை மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கிட்டால் போதும். நம்ம ஸ்லீவ் தைச்சி முடிச்சாச்சு. இனிமேல் பார்டர் தைக்கிறது தான். பார்டர் எப்படி தைக்கணும்னு பார்க்கலாம். இந்த ப்ளவுஸோட கிளாத் வந்து ரொம்ப நைஸாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நான் லைனிங் கிளாத்தில் தான் இந்த டிசைனை கட் பண்ணியிருக்கேன். சென்டரில் ஒரு அஞ்சு இன்ச்சு ஹைட்டும். டிசைன் கட் பண்ணுறது ஈஸி தான். ரெண்டாக கிளாத்தை மடித்து போட்டுட்டு சென்டரில் ஒரு அஞ்சு இன்ச்சு ஹைட் வச்சுடுங்க. கரைக்கு ரெண்டு இன்ச்சு ஹைட் வச்சுட்டு இதே போல் கேவாக கட் பண்ணி விட்டால் நமக்கு இந்த ஸ்லீவ் டிசைன் ஈஸியாக தான் இருக்கும். அப்புறமா ஒரு இன்ச் அகலத்தில் கிராஸ் பீஸ் எடுத்து சென்டரில் பைப்பிங் த்ரெட்டு கொடுத்து இதே போல் அந்த பைப்பிங் த்ரெட்டை ஒட்டியே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் பைப்பிங் அந்த த்ரெட் மட்டும் கரெக்டாக அழகாக வெளியே தெரியும். அப்புறம் கட் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்க ஒரு கால் இன்ச்சுக்கும் எக்ஸஸாக இருக்க கிளாத்தெல்லாம் இதே போல் நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ லைனிங் கிளாத் மேலே நம்ம தச்சு வச்சுருக்க பைப்பிங் பீஸை எடுத்து இதே போல் அந்த பைப்பினை ஒட்டியே நம்ம தையல் போடணும். அப்போ தான் தையல் ரொம்ப நீட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பைப்பினை ஒட்டியே நம்ம தையல் போட்டு எடுத்துட்டு சென்டரில் மட்டும் ஒரு நாச் போட்டு நம்ம இதை நாச் கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா ப்ளவுஸோட கிளாத்தை இப்படி மேல் பக்கமாக வைங்க. ப்ளவுஸோட கிளாத்து ரொம்ப நைஸாக வலுவலுன்னு இருக்கிறதுனால ரெண்டு மூணு பின் குத்திக்கலாம். அடிப்பக்கம் சமமாக வச்சுட்டு ரெண்டு மூணு பின் நம்ம குத்திக்கலாம். அப்போ தான் அங்கங்கேயும் மூவ் ஆகாமல் நமக்கு நீட்டாக வரும் பார்டர். அப்புறமா இதை பின்பக்கமாக திருப்பி ஆல்ரெடி நம்ம பைப்பின் வச்சுருக்கோம், அந்த தையல் தெரியும். அந்த தையல் மேலோடியே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அதனால் இந்த பைப்பின் தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அப்புறம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்க இந்த ப்ளவுஸ் கிளாத்தை இதே போல் கட் பண்ணி விட்டுட்டு சுற்றியும் நம்ம நாச் போட்டு எடுத்துக்கலாம். நாச் போட்டுட்டு பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு திருப்பி பார்த்தாலே பைப்பின் ரொம்ப நீட்டாக அழகாக வந்திருக்கும். பாருங்கள், நம்ம இப்படி தான் வச்சு தைக்க போகிறோம். இதை வந்து அயன் பண்ணிட்டும் அப்படி வச்சு தைக்கலாம், இல்லாட்டி அடிப்பக்கமாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு லைனிங்கையும் ப்ளவுஸ் கிளாத்தையும் சேர்த்து இதே போல் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த நூலை மட்டும் ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அகலம் உள்ளேருந்து உருவி நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ளவுஸ் போடும்போது ப்ளவுஸ் வந்து ஒரு முறுக்கிக்கிட்டு நமக்கு திருக்கிக்கிட்டே நிற்காம நம்ம ஸ்லீவுக்கு ஏற்றாப்புல ஸ்மூத்தாக இருக்கும். ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு இப்போ பின் பக்கத்துலேருந்து நம்ம தையல் போட்டு எடுக்கலாம். எடுத்துட்டு லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டு லைனிங் பக்கமாக ஒரு அந்த கிளாத்தை திருப்பி வச்சு ஒரு படிமான தையல் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். படிமான தையல் போட்டு எடுத்துட்டு அப்புறமா ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு அமுக்கடி போட்டுக்கலாம். இந்த நீங்கள் அமுக்கடி போடலாம், இல்லாட்டி அயன் பண்ணி கூட விட்டுக்கலாம். அயன் பண்ணி விட்டாலும் ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம பைப்பினை ஒட்டியே அழகாக தையல் போட்டு எடுத்துக்கிட்டால் பைப்பினும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ஸ்லீவுக்கு பார்டர் கொடுத்து தைக்கும்போது இந்த சாரீ வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. அது லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு வீடியோ போட்டு விட்ருக்கேன். இந்த வீடியோவோட எண்டில் இது வேர் பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் நம்ம போட்டிருக்க டம்மி தையலை மறக்காமல் பிரித்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ண வேண்டியதுதான். ஸ்லீவில் சென்டர் நாச் மட்டும் சென்டரை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டரோட சென்டரையும் மார்க் பண்ணி ரெண்டையும் சமமாக வச்சுட்டு அடிப்பக்கத்துலேருந்து நம்ம இப்போ தையல் போட்டு வரலாம். ஆனால் இந்த பப் ஸ்லீவுக்கு ஆம்ஹோலோட அளவை நம்ம குறைக்க தேவையில்லை. நீங்கள் வழக்கமாக உங்களுக்கு என்ன ஆம்ஹோல் அளவு வைப்பீங்களோ அதே மெஷர்மெண்ட்டே வைங்க. வழக்கமாக ஸ்லீவுக்கு என்ன வித்து வைப்பீங்களோ அதே வித்து, என்ன ஹைட் வைப்பீங்களோ அதே ஹைட் வச்சுடுங்க. இப்போ நம்ம ஸ்லீவெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு உடம்பையும் நம்ம பிடிச்சி தச்சிக்கலாம். தச்சுட்டு இது எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்லீவ் வந்து தைக்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது, கஷ்டமாக இல்லை. நீங்கள் சுருக்கு வைக்கும் போது மட்டும் பின்னை யூஸ் பண்ணி சின்ன சின்ன சுருக்காக வைங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ஒரு சுருக்குக்குள்ளே இன்னொரு சுருக்கு போகாத மாதிரி சுருக்கு வைங்க. ஒரு சுருக்குக்குள்ளே இன்னொரு சுருக்கு போ போகிற மாதிரி நம்ம சுருக்கு வச்சா பஃப்பு வித்து வந்து நிறைய விட வேண்டியது இருக்கும். அப்படி விட்டு வந்து பப் ஸ்லீவ் தைச்சா பப் ஸ்லீவ் பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது, அங்கங்கேயும் சுருக்கு சுருக்காக நிறையா துணியாக இருக்கும். அதனால் சுருக்கு சின்ன சின்னதாக வைங்க, பக்கத்தில் பக்கத்தில் வைங்க, ஒரு சுருக்குக்குள்ளே ஒரு சுருக்கு போகாத மாதிரிக்கு வைங்க. இப்போ தச்சு முடித்த பிறகு இந்த ஸ்லீவ் டிசைன் இப்படி தான் இருந்துச்சு. பப் ஸ்லீவ் வேர் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். இந்த கோயிலுக்கு எங்கள் அம்மா ப்ளஸ் டூ படிக்கும்போது ஆடி தபசுக்கு கூப்பிட்டு போனாங்க, இந்த வீடியோவில் பார்க்குற கோயிலுக்கு. அப்புறமா ரொம்ப வருஷம் கழித்து அந்த அம்மனோட அருளால் இப்போ தான் நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். இந்த கோயில் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து இதே போல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.